Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, தேவன் நமக்கு ஒரு ராஜரீக பிரமாணத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். யாக்கோபு எழுதின நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேதவாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். ஆம் தேவ பிள்ளையே, அன்பு கூறுகிறதான ஒரு அனுபவங்கள், அன்பு கூறுதல் என்பது அது பிரதானமான ஒரு கற்பனை என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். பிரதானமான கற்பனையாக கர்த்தர் நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். ஆனால் இங்கே அதை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது அது ஒரு ராஜரீக பிரமாணமாக, பிரமாண பத்திரமாக அதை தாக்கல் செய்த அளவிலே கர்த்தர் அதை வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அந்த அன்பு கூறுகிற அனுபவம் பெருகி இருக்கிறதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய குடும்பத்தில் இருக்கட்டும், முதல்ல கணவன் மனைவியின் இடத்துல, மனைவி கணவனிடத்துல, கணவன் மனைவிகள் உங்களுடைய பிள்ளைகளிடத்துல, அதே போல உங்களுடைய பெற்றோர்களிடத்துல, எதிர் பெற்றோர்களிடத்துல, அதாவது மாமனார் மாமியாரின் இடத்துல, அங்கே நாத்தனார்களிடத்துல உங்க அன்பு எப்படி இருக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல அதை கர்த்தர் பிறனாக தான் வைத்திருக்கிறார். அந்த பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அந்த பிறனிடத்துல ஒரு அன்பு கூறுகிற அனுபவம் உனக்குள்ள பெருகட்டும்பா. இப்படிப்பட்ட ஒரு ராஜரிக பிரமாணத்தை நான் உனக்காக வச்சிருக்கிறேன். காரணம் என்ன? நீ என்கிட்ட முந்தி அன்பு கூறல, நான் உன்கிட்ட முந்தி அன்பு கூர்ந்தேன். சோ அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ, என்ன செய்திருக்கிறாரோ அதன்படி நீங்கள் சொல்லுங்கள், செய்யுங்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோமே. அப்ப என்கிட்ட முந்தி அவர் அன்பு கூர்ந்திருக்க, நான் ஏன் மற்றவர்கள் என்னிடத்துல அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி நான் வெயிட் பண்ணணும்? நீங்க அன்பு கூறலாமே, நீங்க அன்பு கூறலாமே. எது உங்களை தடுக்குது? நீங்க அன்பு கூறாத அளவுக்கு எது உங்களுக்கு தடையா இருக்கு? வேண்டாங்க, வேண்டாம். அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்க ஆண்டவர் அதை தான் எடுத்து வைக்கிறார். அது ஒரு ராஜரீக பிரமாணம். It's a royal thing in your life. அப்போ அந்த ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு அனுபவத்திற்குள்ள தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கடந்து வரணும்.
நல்ல கொடுக்கிறவங்க இருக்கிறவங்களை பார்த்து அன்பு கூறுகிறது இல்லைங்க, ஒண்ணுமே இல்லாதவர்கள் மேலையும் அன்பு வரணும். இருக்கவங்க பின்னாடியே போறனா நீ சுயநலவாதி, நீ சுயநலவாதி. அப்படி அல்ல, எல்லாரிடத்திலும் ஒரே விதமான அன்பு. இவங்கள்ட்ட இப்படி, இவங்கள்ட்ட இப்படி, இவங்கள்ட்ட இப்படி இல்ல. It's not an thing to have like this. அது உங்க வாழ்க்கையில இப்படி இருக்கக்கூடிய ஒரு தன்மை அல்ல. எல்லாரிடத்திலும் ஒரே விதமான அன்பை செலுத்தக்கூடிய ஒரு இருதயத்தை, ஒரு ராஜரிக பிரமாணத்தை கர்த்தர் உங்கள் இருதயத்தில் தருவாராக. இங்கே வசனம் சொல்லுகிறபடி, என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரிக பிரமாணம், இதை நீ நிறைவேற்றுப்பா, நீ நன்மை செய்திருக்கிற. இதை நீ நிறைவேற்று, உன் வாழ்க்கையில நன்மை செய்திருக்கிற. நிறைவேற்றி இருக்கிறியா? உங்க வாழ்க்கையில நீங்க நன்மை செய்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஆண்டவரே, இந்த ராஜரிக பிரமாணத்தை நான் நிறைவேற்றக்கூடிய இருதயத்தை, எண்ணத்தை எனக்கு தருவீராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில் தேவன் நீர் கொடுத்த அன்பு என்கிறதான ராஜரிக பிரமாணத்தை நிறைவேற்றக்கூடிய இருதயத்தை உடைய பிள்ளைகளுக்கு தாரும். அவைகளில் நிலைத்திருக்க உதவி செய்யும், நன்மையாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வேத வாக்கியம் சொல்லுகிற அன்பு என்கிற ராஜரிக பிரமாணத்தை உடைய இருதயங்கள் செய்ய ஆரம்பிக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நன்மை செய்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.